Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 5/3/2025 புதன்கிழமை, மாசி மாதம் 21ஆம் நாள், சஷ்டி திதி பகல் 12:51 வரை. கிருத்திகை நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 1:08 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய யோக சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமாக பணவரவுகளை அடைவதற்கோ இது மிக உயரிய நல்ல நாளாக அவர்களுக்கு அமையும். அதை போலவே அவரவர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாள் என்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் 2ஆம் இடத்துல உச்சம்ன்ற நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றமுள்ள முன்னேற்றமான நாளாக இந்த நாள் அமையுங்க. பொதுவாகவே வாக்குஸ்தானத்துல சந்திரன் உச்சமா இருந்தாலே நீங்க கொடுக்கிற வாக்குறுதி பலிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இன்னைக்கு வாங்க காசு கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னா சாயந்தரமே எடுத்து வச்சிட முடியும். ராத்திரி வாங்க காசு தரேன் அப்படின்னு சொன்னா சாயந்தரமே காசை சம்பாரிச்சு வைக்கிறதோ அல்லது காசை ஒரு ரெடி பண்ணி வைக்கிறதோ செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய, எதற்கும் ஒரு நிலையில ஒரு நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கும் சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துல கூட அப்படி ஒன்றும் கடந்த காலங்களில் இருந்து வந்த ஒரு விரிசல்கள், குடும்பத்துக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு மாதிரியாக இவர் பேச்சை நான் கேட்க முடியல, அவர் பேச்சை நீ கேட்க முடியல என்கின்ற மாதிரியாக இருந்து கொண்டிருந்த அத்தனை நிலைமைகளும் இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு படிப்படியாக வயதிற்கேற்றாற் போல மாறக்கூடிய சூழ்நிலைகள் வரக்கூடிய அமைப்பு. கணவன் மனைவி இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. பேச்சினால் பிழைப்பவர்கள்னு சொல்றோம் இல்லையா, ஒரு டெலிஃபோன்ல பேசித்தாங்க பிழைக்க வேண்டியிருக்கு. இந்த கால் சென்டர்னு சொல்றாங்க, வாய்ஸ்ன்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான இடங்கள்ல வேலை செய்யக்கூடிய நம்முடைய இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள்ல உங்களுக்கு ஒரு வெகுமதி, நற்பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ஒரு வளர்பிறை சந்திரன் உச்சமாக குருச்சந்திர யோகத்தோடு அமைந்திருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. கௌரவமா இருக்கக்கூடிய நாளாக கூட இந்த நாளை சொல்லலாம். இன்னைக்கு பாருங்க, எந்த ஒரு வேலையை எடுத்துக்கிறீங்களோ, எந்த ஒரு முயற்சியை எடுத்துக்கிறீங்களோ அது உங்களுக்கு நல்ல பேர் கொடுக்கிற விதமாக சிறப்பாக நன்மையாக முடியக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. எதுலேயும் ஒரு மன உறுதி இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. அதாவது சந்திரன் உச்ச நிலைமையில இன்னைக்கு ராசியில வளர்பிறை அமைப்புல இருக்கிறார் இல்லையா, கூடவே அவர் குருவோடு சேர்ந்திருக்கக்கூடிய தன்மைகள்ல என்னென்ன முடிவு எடுக்கலாம், இது இப்படி எடுத்தா அப்படி ஆயிடுமோ, ஒருத்தர் இப்படி பண்ணோம்னா அவர் எதனா பாதிக்கப்படுவாரோ, அல்லது ஒரு முடிவு எடுப்பது இன்னார பாதிச்சிருமோ என்கின்ற மாதிரியாக தயங்கி தயங்கி ஒரு முடிவை எடுப்பதற்கு தள்ளி தள்ளி போட்டு கொண்டு வந்திருந்த அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தாங்க, இதை இப்படி தாங்க செய்யணும், இதை இதுக்கு மேலேயும் தள்ளி போட முடியாதுங்க என்கின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பற்றிய தெளிவான முடிவெடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு நட்புகளின் மூலமாக கை கொடுக்கக்கூடிய தன்மை, எதிர்பாலினத்தவர் ஆணுக்கு பெண்ணாலையும் பெண்ணுக்கு ஆணாலையும் அனுகூலம் இருக்கக்கூடிய, ஒருவருக்கு ஒருவர் உதவிகளை செய்யக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடம்னு சொல்லப்படக்கூடிய செலவு பண்ணக்கூடிய இடம் இன்னைக்கு ரொம்ப சுபத்துவமாக இருக்குது. பொதுவாகவே 12ஆம் இடம் சுபத்துவப்பட்டாலே செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவு செய்யறதுக்கு காசு வேணுமே, காசு இருந்தால் தானே செலவு பண்ண முடியும். வெத்து பாக்கெட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பொருள் போய் வாங்குவீங்க? அப்போ பண வரவும் இருக்கும், ஆனால் அந்த வரவை அப்படியே மிச்சம் பிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு. நல்ல செலவுகள்னு எப்படிங்க ஐயா சொல்றீங்க? சந்திரன் வளர்பிறையாக இருக்கிறார், குருவோடு சேர்ந்து இருக்கிறார். அப்போ சுப அமைப்புகள் இருக்கும் பொழுது எதிர்காலத்திற்கு தேவைப்படும்படியான ஒரு பொருள் சேர்க்கை இன்றைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்தே தீரணும். ஒரு பொருளுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, அல்லது ஒரு விஷயத்தை இன்னைக்கு முடிச்சிடலான்ற ஒரு தீர்மானத்தில் இருக்கக்கூடியது, ஒரு சேர்த்து வைத்திருக்கின்ற ஒரு பணத்தை செலவு செய்தாலும் கூட நல்ல விதமாக ஒரு தங்க நகையாக வாங்கினேன், அல்லது குழந்தைகளுக்கான ஒரு சேவிங்ஸ் அமைப்புகளில் இதை பண்ணேன் அதை பண்ணேன் என்கின்ற மாதிரி ஒரு பொருட்சேர்க்கை இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இதெல்லாம் ஒரு 40 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்குன்னு வச்சுக்கோமே. அப்போ அதுக்கு கீழே இளைய பருவத்தினருக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல பயணங்கள் இன்றைக்கு இருக்கும். அதாவது வெளிநாடு வெளிமாநிலம் போறதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய நாள், தைரியமாக போயிட்டு வந்துடலாம் என்கின்ற மாதிரியான ஒரு தெம்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், பயணத்தின் மூலமாக மேன்மைகள், அதன் இறுதியில சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் உச்சனாகி குருச்சந்திர யோகத்தில் குருவோடு சேர்ந்திருக்கக்கூடிய சுபமான யோக நாள் இன்னைக்கு. இதுல இன்னொன்னு பாருங்க, ராசிநாதன் உச்சமா இருக்கிறத விட அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் இன்னைக்கு உச்சமாக இருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து நல்லவைகள் மட்டுமே நடக்க போகிறது என்கின்ற கட்டியம் கூறுதல்னு சொல்லுவாங்கல்ல, உறுதியா உனக்கு அடிச்சு சொல்றேன்ப்பா அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய, ராசிநாதன் உச்சத்தில் இருக்க அவருக்கு வீடு கொடுத்தவள் உச்சமாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் உயர்ந்த இடத்திற்கு போகக்கூடிய, உச்சத்திற்கு போகக்கூடிய வழிமுறைகள் தெரியக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு 3 வாரத்தில் அஷ்டமச்சனி முடிய போகுது. இந்த அஷ்டமச்சனி முடிஞ்சிட்டாலே கடகராசிக்காரர்களுக்கு டேக் ஓவர் தான், டேக் ஆஃப்னு சொல்லுவாங்கல்ல, ஃப்ளைட்டு கிளம்பிருச்சுரா அப்படின்ற மாதிரி உயர பறக்கக்கூடிய அமைப்புகளுக்கு, உயரம் செல்லக்கூடிய அமைப்புகளுக்கு, உச்சத்தில் நிலை பெறக்கூடிய அமைப்புகளுக்கு ஒரு மாதிரியான அச்சாரம் போடக்கூடிய ஒரு நல்ல படிக்கட்டுகள்னு சொல்லுவோம் இல்லையா. மேலே ஏறணும்னாலும் படிக்கட்டில் தானே ஏறணும். ஒரு குன்று மேலே ஏறணும்னா கூட உயரமான இடங்கள்ல அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து ஏறக்கூடிய அமைப்புகள் இருக்கு இல்லையா. இந்த மாதிரியான மேலே ஏறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, அதை அப்படியே நீங்கள் சரியாக பிடித்து கொள்ளக்கூடிய வெற்றிகள், லாபங்கள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நிறைவான நல்ல நாளுங்க இந்த நாள். கடகராசிக்காரர்களுக்கு கடந்த 2 வருஷமா இருந்த வந்து அவ்வளோ கஷ்டமும் தீரக்கூடிய சுப நாளுங்க இந்த நாள்.
சிம்மராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் ஒரு உச்ச கிரகம், 10ஆம் அதிபதி உச்சம் என தொழில் அமைப்புகள் எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய சிறப்பு நாள். கௌரவம் காக்கப்படும், பதவி உயர்வு கிடைக்கும். தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், மேனேஜர் மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடியவங்க, எம்டி, வைஸ் சேர்மன், இந்த மாதிரி பிரசிடென்ட்டு இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? இந்த இடத்துல நான் வச்சது தான் சட்டம், நான் சொல்கிறது தான் எல்லாம் நடக்கும், எனக்கு கீழே தான் எல்லாம், இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கிறீங்க இல்லையா? அவங்க எல்லாருக்குமே உங்களுடைய திறமை தகுதியை நீங்கள் நிரூபிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி ஒருபடி முன்னேறணும்னு நினைக்கிறவங்க, இந்த வேலையிலே நான் இருக்க மாட்டேங்க, இதை விட ஒரு ஸ்டெப்பு முன்னேறணும், எனக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கணும், இந்த மாதிரியான எண்ணங்கள்ல இருக்கிறவங்களுக்கு அதற்கான உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கல்வி மேன்மைகள், மேலாண்மை கல்வின்னு சொல்லப்படக்கூடிய MBA, MPhil இந்த மாதிரியான PhD மாதிரியாக இந்த அமைப்புகளை முடிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், அதை தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருக்கும் அதற்கான நல்வாய்ப்புகள் வரக்கூடிய இந்த வாரத்திலேயே அவைகள் அப்படியே கைவரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபாரம் நல்லா இருக்கும், விவசாயம் நல்லா இருக்கும். எந்த தொழிலில் இருக்கிறீங்களோ அந்த தொழிலில் நல்ல விதமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு எளிய நிலைமையில இருந்தால் கூட, ஐயா ஒரு சாலை ஓரத்தில் தான் ஒரு வியாபாரம் வச்சிருக்கிறேன், பரவாயில்ல, அவர்களுக்கு கூட இன்றைக்கு ஒரு ஒரு வாரத்திற்கு குடும்பத்திற்கு தேவையான ஒரு நல்ல பண வரவு கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி 9ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்னைக்கு. பணவரவுகள் இந்த 2 நாள்ல சிறப்பாக இருக்கும். இன்னைக்கும் சரி நாளைக்கும் சரி, புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் ஒரு நிலையில எல்லாத்துலேயும் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாள். மனசு சந்தோஷமா இருக்கும், வெற்றி கிடைக்கும். எதிரியை அப்படியே போங்க, அப்படியே தள்ளி என்கிட்டலாம் வராதிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முடியும். இந்த மாதிரியாக மனோ தைரியத்தோடு எதையும் சாதுரியமாக அணுகக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே. கடந்த காலங்களில் எந்தெந்த இடத்துல தப்பு பண்ணணும், எந்தெந்த இடத்துல பாசத்தினால அல்லது எந்தெந்த இடத்துல நட்புனால ஒரு மாதிரியாக இரக்கம் காட்டி எந்த இடத்தில் தவறு செய்தோம் என்பதை நீங்களே ரீகன்சிடர்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த இடத்துல இப்படியாச்சு, இந்த இடத்துல இப்படியாச்சுன்னு, இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு மனதிற்குள்ள அசை போட்டு அதை திருத்தி கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. 9ஆம் இடத்துல வந்து இன்றைக்கு சுப கிரகங்கள் இருக்கிறனால தந்தை வழி நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதை விட முக்கியமாக அப்பாவை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அப்பா இன்னும் கொஞ்ச நாள் நல்லாவே இருப்பார் என்கின்ற மாதிரியான செய்திகள், மருத்துவ உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சொந்த ஊர் சார்ந்த விஷயங்கள் இன்றைக்கு நன்றாக இருக்கும். தூர இடங்களில் இருக்கக்கூடியவர்கள் சொந்த ஊருக்கு மீண்டும் தமிழ்நாட்டுக்கே, நம்முடைய மாவட்டத்துக்கே, இந்தியாவுக்கே திரும்பி வந்துடலாம் என்ற எண்ணங்கள் வலுப்பெறக்கூடிய யோக சுப நாளுங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் மறைகின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. ஆனாலும் அவர் வளர்பிறையில் இருக்கிறார், சஷ்டி திதியில் இருக்கிறார். கூடவே அங்கே குருவால் வந்து அவர் சுபத்துவப்படுத்தப்படக்கூடிய அமைப்பு பெரிய சங்கடங்கள், சாதகமற்ற தன்மைகள் எதுவும் நடக்காத சுப சந்திராஷ்டமமாக இன்னைக்கு இருக்கும்ன்றதை காட்டுது. என்ன ஒன்று, சந்திரனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதனும் இன்றைக்கு உச்சமாக ஒரு நிலைமையில இருக்கிறார். ஆக எல்லாவற்றிலும் பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நல்ல ஒரு சந்திராஷ்டமமா இருக்குது. இன்னைக்கு எதுவும் நடக்காதான்னு பார்த்தா இன்னைக்கு மனசுக்கு சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்குது. பேசாதவங்கெல்லாம் இன்னைக்கு நம்மக்கிட்ட வந்து பேசுறாங்க. நம்மக்கிட்ட வந்து ஒத்து போகாதவங்கெல்லாம் இன்னைக்கு ஒத்து போகிற நிலைமையில் இருக்கிறாங்க. காசு வராதுன்னு நினைச்சா காசு வருது, காசு போகாம நம்மகிட்டயே தங்கி இருக்கு. இந்த மாதிரி ஒரு இன்பமான சில விஷயங்கள் நடக்கும் இல்லையா, அது மாதிரியான சந்திராஷ்டமங்க. இப்ப எப்பவுமே வந்து சந்திரன் ஒளியோடு இருக்கும்போது அல்லது அவர் ஒளி கிரகங்களோடு சேர்ந்து இருக்கும்போது மிகப்பெரிய நன்மைகள் சந்திராஷ்டமத்துல கூட நடக்குங்க. இன்னைக்கு அறிமுகம் ஆகக்கூடியவர் வாழ்நாள் முழுக்க தொடரக்கூடிய ஒரு உறவாக, நட்பாக அமையக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக உண்டு. சமூக ஊடகங்களில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, என்னுடைய திறமையை அப்படியே நான் வந்து உபயோகப்படுத்தி பெரிய அளவில் முதல் நிலை ஆளாக ஒரு துறையின் உச்சத்திற்கு வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இந்த சந்திராஷ்டம நாளான இன்று ஒரு இன்ப அதிர்ச்சியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள், எதையும் சாதிக்கக்கூடிய சுப சந்திராஷ்டமமாக அமைந்திருக்குங்க. அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சந்திரன் இன்றைக்கு உச்ச நிலையில குருச்சந்திர யோகத்துல 7ஆம் இடத்துல வலுத்து அமர்ந்திருக்கிறார். கணவன் மனைவி உறவு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சிலருக்கு கணவன் மனைவி ஆகலாம்ன்ற ஒரு சம்மதம் கிடைக்கும். பரவாயில்லைங்க, இவ்வளோ நாளாக என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, இவ்வளோ நாளாக என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, என் மனசு இறங்குறது இன்னைக்கு தான் கொஞ்சம் இறங்குது, பரவாயில்ல நீங்களும் நானும் கல்யாணம் பண்ணிக்கலாம் என்கின்ற மாதிரியாக சிலருடைய மனமாற்றத்தின் மூலமாக சிலர் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சுப நாள் இன்றைக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இளைஞர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு புதிய நட்புகள் உருவாகக்கூடிய, புதிய உறவுகள் உண்டாகக்கூடிய, இன்றைக்கும் நாளைக்கும் சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்படியே பெரியவர்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா மனைவியோட உடல்நிலை, கணவனோட உடல்நிலை, அவருக்கு இப்படி இருக்குது, அவருடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்குது, கடன் வாங்கி தொலைச்சிட்டாரு, அது திருப்பி கட்டுறது எப்படின்னு தெரியல, அவர் பாட்டில் எதையாவது பண்ணிட்டு போயிடுறாரு, நம்ம தானே குடும்ப பொறுப்பை சுமந்துக்கிட்டு இருக்கோம் என்கின்ற மாதிரியாக கணவனை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த விருச்சிகராசிக்கார சகோதரிகள் அனைவருக்குமே மிகப்பெரிய கணவனால் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மை, அவரை பற்றி இனிமேல் கவலைப்பட வேண்டாம், சமாளிச்சுக்குவார் என்கின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கைகள்லாம் வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு நிலையில பிரிஞ்சு போகலாம்ன்ற எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு கூட மீண்டும் இணைந்து கொள்ளலாம், குழந்தைகளுக்காக நாம் ஒன்றாக சேரலாம் என்கின்ற மனமாற்றம் வரக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய அட்டமாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். அதை விட பெருசு அவர் குருவோடு சேர்ந்திருக்கிறார். பொதுவாகவே சந்திரன் 6ஆம் இடத்துல கடுமையான கெடுபலன்களை செய்ய மாட்டார், நல்லபடியான பலன்களை செய்வார் என்பதுதான் விதி.
இன்றைக்கு பாருங்க, அவர் குருச்சுக்கர தொடர்புகள் இருக்கிறதுனால மிகப்பெரிய நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. போட்டிகளில் ஜெயிக்க போறீங்க, வெற்றிகளை பெற போறீங்க. அதை விட முக்கியமாக நோய் தீரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. கடன் தீரக்கூடிய அமைப்புகள் தெல்ல தெளிவாக இருக்கு. ஒரு அதிக வட்டிக்கு அவசரத்துக்கு வாங்கிட்டாங்க, 5 வட்டி 10 வட்டி 3 வட்டி அப்படின்னு வாங்கிட்டேன், என்ன பண்ணுறதுன்னே தெரியல, சம்பாதிக்கிறதெல்லாம் பாதிக்கு மேலே அதிலேயே போகுது, சில பேருக்கு சம்பளமே அதில் தான் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் இருப்பவர்களுக்கு கடனை தீர்ப்பதற்கான, அந்த கடனிலிருந்து வெளியே வருவதற்கான முயற்சிகள் பலிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வேலை நிரந்தரமாகும். என்ன வேலைக்கு போகணுன்றதுல ஒரு தெளிவுகள் கிடைக்கும். இந்த ரூட்டில் போகலாமா, அந்த ரூட்டில் போகலாமா, அரசு வேலைக்கே எழுதிக்கிட்டு இருக்கலாமா, அல்லது தனியார் துறையிலே இருக்கலாமா, அல்லது ஐடியிலே இருக்கலாமா, எது நமக்கு தேவை, சம்பளம் எதில் ஒழுங்காக வரும், ஃப்யூச்சர் எதில் நல்லா இருக்கும், எந்த மாதிரியான விஷயங்களில் ஒரு 20-25 வயதுகளில் இருக்கக்கூடிய இன்னும் நிலை வராத அத்தனை தனுசு ராசிக்கார இளைய பருவத்தினருக்கும் நல்லவைகள், நிலைத்தன்மைகள் ஏற்படக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு களத்திர ஸ்தானாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 5ஆம் இடத்துல உச்சமாகி குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை கவலைகள் இல்லாமல் இருக்க வைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. தூர இடங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட இருந்து இன்னைக்கு நல்ல தகவல்கள் வரும். குறிப்பாக சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற கிழக்கு நாடுகளில் படிக்க போயிருக்கின்ற, வேலைக்கு இருக்கின்ற, அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய குழந்தைகள் எல்லாத்தையும் அவங்கள பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த இந்த மகர ராசிக்கார பெற்றோர்கள் தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு நல்ல தகவல்கள் வரக்கூடிய சிறப்பு யோக நாள் இந்த நாள். நம்மளை விட பிள்ளைங்க நல்லா இருக்கும்ன்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இன்றைக்கு மகர ராசிக்கார தாய்க்கும் தந்தைக்கும் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியமே ஏற்படக்கூடிய அமைப்புகளும் உண்டு. சிறு குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அது அப்படியே விலகக்கூடிய சில சூழல்கள், அல்லது ஏதேனும் ஒரு நிலையில சமீபத்தில் தொழில் ஆரம்பித்து திருமணம் ஆரம்பித்து திருமணத்தை செய்து வச்சு அதில் ஒரு குழப்பங்கள் இருக்கின்ற ஒரு அமைப்பு. கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், ஆனால் ஒரு 3 மாதத்தில் இப்படி கசம்சான்ற மாதிரி இருக்குது, அதை எப்படி தீர்க்கிறதுன்னு தெரியல. பொதுவாகவே திருமண விஷயம்னாலே இந்த முள்ளு மேலே சேலை அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நாசுக்காக எடுக்க வேண்டிய, நாசுக்காக செய்ய வேண்டிய சில பல விஷயங்கள்ல அப்படியே குழந்தைகளுக்கு சாதகமாக ஏதேனும் ஒன்றை செய்து அதன் மூலமாக குழந்தைகளுடைய வாழ்க்கையை சீரமைத்து கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்புகள், வாய்ப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நாளுங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல குருச்சந்திர யோகம் சிறப்பான அமைப்பில் இருக்கு. இன்றைக்கு வீடு சார்ந்த விஷயங்கள்ல கடன் ஏற்பட்டாலும் கூட நல்ல கடன்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்னும் ஒரு 3 வாரத்தில் உங்களுக்கு ஜென்மச்சனி விலகப் போகுது. இது வரைக்கும் இருந்து வந்த சுகத்தை அனுபவிப்பதற்கு இருந்து வந்த தடைகள், இந்த சுகம்ன்றதை எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கங்க. ஒரு கல்வியும் சுகம்தான், வேலையும் சுகம்தான், தாம்பத்தியமும் சுகம்தான், மனைவி கணவன் சுகமும் சுகம்தான். இந்த மாதிரி எந்த ஒரு சுகத்தையும் இதுவரைக்கும் அனுபவிப்பதற்கு தடை இருந்தவர்கள், ஒரு ஆரோக்கியம் கூட சரியா இல்லாமல் இருந்தவங்க, வியாபாரம் நல்லா இல்லாமல் இருந்தவங்க, வேலை நல்லா இல்லாமல் இருந்தவங்க, எதை 2 வருஷமாக நம்ம வந்து நினச்சதை சாதிக்க முடியலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, இதை அடைய முடியலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, இப்படி போக முடியல, இப்படி இது பண்ண முடியலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, அது எல்லாமே உங்களுடைய இஷ்டப்படி உங்களுடைய மனதிற்கேற்றாற் போல அப்படியே நடக்கக்கூடிய சுகஸ்தானம் வலிமை அடைந்திருக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பணம் சம்பாதிப்பதற்கு இருந்து வந்த தடைகள் நீங்க போது, கடனால் கலங்கியவர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, இவ்வளோ பெரிய கடன் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே, லைஃப் ஃபுல்லாக உழைச்சிக்கிட்டே இருக்கணும் போல தெரியுதே, அவங்களுக்கெல்லாம் அப்படிலாம் இல்லைங்க, ஒரு தீர்வு வருங்க என்கின்ற மாதிரியாக பரம்பொருள் உங்களை கண்கொண்டு பார்க்கக்கூடிய சுப ஆரம்ப நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் உச்சம், 3க்கு அதிபதி உச்சமாகி ராசியில் என்கின்ற உயரம் சார்ந்த விஷயங்கள் உச்சமான ஒரு நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளுங்க இன்னைக்கு. உண்மையை சொல்லப்போனால் 9ஆம் பாவகத்தை இன்றைக்கு பெரிய பெரிய சுப அமைப்புகளோடு தொடர்பு கொள்கிறார் சந்திரனும் குருவும். ஆக இதுவரைக்கும் பாக்கியங்கள் கிடைக்காதவர்களுக்கு அது நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வாய்ப்புகளை ஏற்கனவே தவறவிட்டவர்களுக்கு மறுபடியும் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமை. சினிமாவில் சாதிக்கணுங்க, சோஷியல் மீடியாவில் அப்படி பண்ணணுங்க, ஒரு வீடியோ போட்டு சம்பாதிக்க போகிறேன், ஒரு இதை போட்டு சம்பாதிக்க போகிறேன், ஒரு பதிவு எழுத போகிறேன், அல்லது எழுத்தால் பிரிண்டிங் மீடியாவில் கொஞ்சம் புகழ் வரணும், ரிப்போர்ட்டிங்கில் பெரிய ஆளாக வரணும், இந்த மாதிரியான ஏராளமான கனவுகளை வைத்திருக்கக்கூடிய மீனராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள், மாற்றங்கள், அந்த முன்னேற்றத்திற்கான வழியை செய்யக்கூடிய செய்து தரக்கூடியவர்களுடைய அறிமுகம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குதுங்க. மீனராசிக்காரர்களுக்கு அப்படிலாம் ஒரு பெரிய கஷ்டங்கள் வராதுங்க. ஏன்னா வந்து எப்போவுமே நீங்கள் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க. நல்லவர்கள்னு வேற சொல்லுவேன். குருவின் வீட்டில் பிறந்திருக்கிறீங்க இல்லையா, நல்லவர் எப்போவுமே வாழ்வார் என்பது ஒரு உலக தத்துவம். எல்லா இடத்துலையுமே அந்த ஒரு தத்துவம் நிச்சயமாக நிலைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்தவருக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இல்லாத அத்தனை மீனராசிக்காரர்களும் எப்படியும் நாம் கஷ்டப்பட மாட்டோம் என்கின்ற நம்பிக்கையை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயருக்கு ஒரு இனிய இனிய ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்னு வச்சுக்கலாம். சொந்தத்தில் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு யாருக்குங்க இருக்கும், அதை எப்படிப்பட்ட ஜாதகத்தில் கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிருக்கிறார். சொந்தம்னா அத்தை பொண்ணு மாமா பொண்ணு. ஒரு ஆரோக்கியத்தின் காரணமாக இன்றைக்கு உறவுகளுக்கிடையே அப்படியே பெண் எடுத்தல் பெண் கொடுத்தல் என்பது அப்படியே தள்ளி தள்ளி போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்முடைய தாய் தகப்பன், நம்முடைய தாத்தா பாட்டிகள் எல்லாருமே உறவுக்குள்ளே தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பிறக்கும் போதே நிச்சயம் பண்ணுவாங்க, அந்த புள்ள அந்த பையனுக்கு தான், அந்த புள்ள அந்த பையனுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை பையன் மாமா பையன் போன்றவர்கள் அந்த வயதுகளில் இருந்தார்களே ஆனால் அவர்களை அப்படியே எந்த விதமான பாகுபாடும் பார்க்காம அப்படியே இது பண்ணிடுறது கற்ப நிச்சயம்னு சொல்லப்படக்கூடிய ஒன்று. ஒரு அண்ணன் வந்து தன்னுடைய தங்கச்சி மாசமாக இருக்கும்போது அம்மா வயிற்றுல இருக்கிறது வந்து பொம்பளை பிள்ளையா இருந்தால் என் பையனுக்கு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றிலேயே நிச்சயம் பண்ணுறது எல்லாமே இருந்து வந்து கொண்டிருந்த இந்த காலத்தில் இப்போது ஒரு அறிவியல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுறது நல்லா இல்லைன்ற ஒரு காலகட்டத்தை கடந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது வெகு அபூர்வமாக யாரேனும் தாய்மாமா மகளை கல்யாணம் பண்ணுறது, தாய்மாமா மகனை கல்யாணம் பண்ணுறது, அப்பாவோடு கூட பிறந்தவர்கள் அல்லது அம்மாவின் உடன் பிறந்த அண்ணன், இது போன்ற ஒரு அமைப்புகளுக்குள்ள மாமன் வகைராக்குள்ள சொந்தத்தில் கல்யாணம் பண்றாங்க இல்லையா? இந்த மாதிரி கல்யாணம் பண்றதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாமன் உறவுகளை குறிக்கக்கூடிய புதன் ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற நிலைமையில புதன் ஏழில் இருந்தாலோ அல்லது புதன் லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்த்தாலோ, ராசி லக்னம் ரெண்டுக்கும் இது பொருந்தும். ராசி லக்னத்திற்கு ஏழாம் இடத்தோடு புதனுடைய சம்பந்தம் இருக்குமாயின் ஒருவருக்கு அங்கே தாய்மாமன் மகன் அல்லது தாய்மாமன் மகள், அத்தை மகள் மாமன் மகன் சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரியான உறவுகள்ல கொஞ்சம் ஆசை இருக்குங்க. பொதுவான ஒரு கருத்து, பொதுவான அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலோ ராசிக்கு ஏழாம் இடத்திலோ ராகு செவ்வாய் சனி ஆகிய அந்த முப்பெரும் பாவர்கள் இருந்தாலே அவங்களுக்கு உறவுல கல்யாணம் ஆகாது. இப்போ ஏழுல ராகு இருந்தால் என்ன நடக்க போகுது? வேற அந்நிய பெண்ணை திருமணம் பண்ணக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். ஏழுல மூணு பேரும் சேர்ந்து செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்த்து சனி ஏழிலிருந்து ராகுவும் ஏழிலிருந்து இப்படி ராசி லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல இருக்கும்போது ஒருவருக்கு காதல் திருமணம் என்கின்ற தன்னுடைய இனத்தை தாண்டி வேறொரு இனத்தை சேர்ந்த ஆணையோ பெண்ணையோ பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அப்ப சுபர்கள் இருந்தார்களே ஆனால் அவர் உள்ளுக்குள்ளேயே தனக்கு தெரிந்த பெண்ணைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவார். உண்மையில ஏழாம் இடத்துல குரு இருக்கிறார், ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார், ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார், சுக்கிரன் பார்க்கிறார், அல்லது பௌர்ணமி சந்திரன் இருக்கிறார் பார்க்கிறார் என்கின்ற குரு சுக்கிர பௌர்ணமி சந்திரனுடைய தொடர்புகள் மற்றும் இந்த மாமன் அமைப்புகளை குறிக்கக்கூடிய புதனுடைய தொடர்புகள் ஒருவருக்கு இருக்கும் பொழுது சொந்த மாமன் மகனாக இருந்தாலும் சரி மகளாக இருந்தாலும் சரி, ஒன்று விட்ட மாமா மகன் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சொந்தம் விட்டுங்க எங்க அப்பாவும் சித்தப்பா பெரியப்பா மக்கா அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்ல அவருக்கு சிறு வயது முதலே தெரிந்த ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக வந்து விடுங்க. அப்ப ஏழாம் இடத்துல சுபர்கள் எத்தனைக்கெத்தனை வலுவாக இருக்கிறார்கள். ஏழாம் இடம் ஒரு அளவுக்கு மீன லக்னமா இருக்கு, ஏழாம் இடத்துல புதன் உச்சமாக இருக்கிறார், அங்கே ஒரு குருவின் பார்வையில் இருக்கிறார், அல்லது பௌர்ணமி சந்திரனுக்கு எதிரே சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். ஏழாம் பாவகம் எந்த நிலையிலும் அவருக்கு பங்கம் இல்லாமல் இருக்கிறது என்று பார்த்தீர்களே ஆனால் அவருக்கு தாய்மாமன் மகளையோ மகனையோ, அதாவது அவருடைய மாமா பொண்ணையோ மாமா பையனையோ கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வரும். இது எப்படி உறுதிப்படுத்திக் கொள்வது? உங்களுடைய பக்க இதுல உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது அத்தை பொண்ணு மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்களா பாருங்க. இப்போது நான் சொன்ன மாதிரி இந்த சுபர்கள் மற்றும் இந்த தனிப்புதன் போன்றவர்கள் ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கும் போது அவங்க வந்து கண்டிப்பாக இந்த மாமன் மகள் அத்தை மகள் போன்றவைகளோடு செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. ஆக சொந்தத்தில் ஒருவர் திருமணம் செய்ய வேண்டுமெனில் ஏழாம் பாவகத்தோடு குரு சுக்கிர வளர்பிறை சந்திரன் தனிப்புதன் போன்றவர்கள் தொடர்பு இருக்கும்போது அவர் தெரிந்த பெண்ணையே திருமணம் செய்து கொள்வார் என்பதுதான் ஜோதிடத்துல விதிங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.